ஃப்ரெண்ட்ஸே, லாஸ்ட் ஒன் இயராக வீட்டுக்கும் சேலரி கொடுக்காம அப்படி ஜாலியாக அங்கே இங்கேயும் டான்ஸ் ஆடி சுற்றிட்டு மாதம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேங்க கொஞ்ச நாள் ஜாலியாக. திடீர்னு பார்த்தா என் மேரேஜ் வந்துருச்சு மக்களே. எங்கள் வீட்டில் டேய் மேரேஜுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. ஐயோ அப்படியே தர முடியாத, என்கிட்ட காசு இல்லைன்னு எங்கள் வீட்டில் சொல்ல முடியாதுல்ல. சரி சரி தர்றேன் மம்மி, கூலாக இருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாளித்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க யோசிச்சேன். டெய்லி ஃபோன்பே ஜிபே பண்ணி பண்ணி என் மொத்த காசும் போச்சுங்க. எப்படி செலவாச்சுனே தெரியலீங்க.
காத்து வாக்குல வந்து காத்து வாக்குல போயிருச்சுங்க. ஆனா என்ன, டான்ஸ் மட்டும் தாங்க மிச்சம்.
எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு 5 லட்ச ரூபாய் எடுத்து கொண்டு போய் எங்க வீட்டுல கையில கொடுத்தோம் பாருங்க. செம்ம ஃபீலிங்க அது. என்னதான் ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன் பண்ணாலும் கையில எடுத்து கேஷா செலவு பண்ணி பாருங்க, 10 ரூபானாச்சும் மிச்சமாகுங்க. இவ்வளவு பணத்தை நான் எப்படி செலவு பண்ணேன்னு எனக்கே தெரியலங்க. டெய்லி 1 ரூபா மிச்சம் பண்ணியிருந்தா கூட இயர்லி 365 ரூபா ஆகுதுங்க. சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய்.